போனேன். அந்த இடத்துல அல் அக்ஸா பள்ளிவாசல்ல நான் ரெண்டு ரக்கா தொழுதேன் என்று வருது. அப்ப ரசூல்லா தொழுதுருக்காங்களா பள்ளிவாசல்லங்கிறேன். அப்ப அந்த பள்ளிவாசல் பொறுத்த வரைக்கும் அது வந்து அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்திய ஒரு பர்சக்குடைய பள்ளிவாசல். அதாவது வேறு உலகம் அல்லாஹ் அவங்களுக்கு, அதாவது இந்த பூமியிலேயே பர்சக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அப்ப அல்லாஹ் ஏற்படுத்துறது எல்லாமே வித்தியாசமா இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதாவது நம்ம பிசிக்கல் அமைப்புல அந்த பள்ளிவாசல் இல்லைங்கிறது தான் அந்த இடத்துல இது. அந்த பள்ளிவாசல்லே பாருங்க, ஈசா மற்றும் மூசா உட்பட இறை தூதர்களுக்கு தொழுகை நடத்தினாங்க. அப்ப ஈசா நபியும் மூசா நபியும் பிசிக்கலாவா இருந்தாங்க. அந்த தொழுகை எப்படிப்பட்ட தொழுகை அது? ஈசா நபியும் மூசா நபியும் இருக்காங்க. அப்படி அது எதுக்காக நடத்தப்பட்டதுன்னா, இமாமத்து, நபிமார்களுடைய இமாமத்து இவங்களுக்கு தரப்பட்டுருச்சு. யாருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த சிம்பலிசம் தான் அது. ஈசாவும் மூசாவும் எனக்கு பின்னாடி, அதாவது இப்ராஹிம் நபியுடைய இந்த மகன் முன்னாடி வந்துட்டாங்க. இப்போ எனக்கு இன்னிலிருந்து நான் லீட் பண்ணுவேன், உங்களுடைய பனி இஸ்ராயல்களுடைய எல்லா நபிமார்களும் இன்னிலிருந்து எனக்கு பின்னாடி. அதுக்கப்புறம் தான் கிப்லா மாற்றம் மதீனாவுக்கு போய் நடக்குது. அப்போ இந்த இதுலயே பாருங்க, இந்த சலாம் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த அந்த அல் அக்ஸால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகும் போது சலாம் கொடுக்குறாங்க. சலாம் கொடுத்ததுக்கு அப்புறம் முகம்மது இவருக்கு சலாம் சொல்லுங்கள் யார் சொல்றா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. யாருக்கு சொல்றாங்க? நரகத்தின் காவலர் மாலிக்கை பார்த்து சொல்றாங்க. இவர் எங்க இருக்காரு? அல் அக்ஸால. அப்ப நரகமும் அல் அக்ஸால தான் இருக்கான்னா அது ஒரு வேற உலகம் அப்படிங்கிறது புரியுதா இல்லையா? அந்த இடத்துல நரகத்துடைய காவலர் பக்கத்துல இருக்கிறாரு, தொழுதுட்டு சலாம் சொல்லிட்டு நரகத்துடைய காவலரும் அவருக்கு வந்து ரசூலா சலாம் சொல்றாங்க. இப்ப அவரும் கூட நின்று தொழுதுருக்கலாம். அப்ப அந்த மாதிரி அது ஒரு தனி உலகம் அது. இப்ப இதை வச்சுக்கிட்டு முஸ்னத் அகமது இதுல வந்து அந்த கிதாப்ல இருக்கு, புகாரில வந்து அல் அக்ஸா இருக்கு, இது இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, இப்படி சொல்லிட்டு இது பண்ணக்கூடாது. இப்ப இதுல நாம வந்து கேட்கிற சிம்பிளான விஷயம், நம்ம மறைச்சிட்டோம் இல்ல, அல் அக்ஸா வந்து நம்ம மறைச்சிட்டோம். அப்படி ஒரு பள்ளிவாசல் இருக்கிறத நம்ம வந்து மறைச்சு உங்களுக்கு சாதகமாக சொல்லிட்டோம். இன்னைக்கு சிம்பிளா நீங்க நம்மளை உடைச்சிட்டு போயிடலாமே. நம்ம சொல்ற கருத்தை உடைக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன அப்படின்னா, நான் டோம் ஆஃப் the rock பள்ளிவாசலை காட்டுறேன், யூடியூப்ல அந்த வீடியோல இமேஜ்ல காட்டுறேன்ல, தங்கத்துடைய கூரை போட்ட டூம் ஆஃப் the rock பள்ளிவாசல் இருக்கு. பழைய கட்டடம், கருப்பு கட்டடம் ஒண்ணு, உமர் லியானுடைய பள்ளிவாசல், அதுதான் இன்னைக்கு அல் அக்ஸான்னு இருக்கு. அந்த கட்டடத்தையும் காட்டுறேன். அப்ப நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத ஒரு பள்ளிவாசல் மூணாவது ஒண்ணு காட்டணும்ல, புரியுதா இல்லையா? நீ நீங்க போங்க பைத்துல் முகத்தஸ் போயிட்டு அதுக்கு முன்னாடி நின்று ஒரு செல்ஃபி எடுத்து காட்டுங்க, வேலை முடிஞ்சது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த அந்த பள்ளிவாசல் இப்ப இருக்கணும்ல. மொத்தம் மூணு பள்ளிவாசல் நீங்க காட்டணும். ஒன்னு உமர் லியானு கட்டின உமர் லியானுடைய அந்த பள்ளிவாசல் டூம் ஆஃப் the rock, அது உமையாக்கள் காலத்துல கட்டப்பட்ட டூம் ஆஃப் the rock பள்ளிவாசல். இன்னொன்னு சுலைமான் நபி கட்டிய அந்த பள்ளிவாசல், அதை காட்டுங்க. காட்டினா வேலையே முடிஞ்சது. ஸோ அந்த அடிப்படையில் இது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த வரலாறு பொறுத்த வரைக்கும் நம்முடைய நிலை எவ்வளவு பலவீனமா இருக்குன்னு பாருங்க. நீங்க விக்கிபீடியால இருக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயம் கூட இவர்கள் வந்து புகாரி முஸ்லீம், அதாவது அந்த எழுத்துக்களை அப்படியே நம்புறது.
அதான் அந்த எழுத்துக்கள் மேல அவ்வளோ ஒரு மதிப்பு வச்சு இந்த ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னா அது நிஜ உலகத்தை தாண்டி நாங்க யோசிக்கவே மாட்டோம், எழுத்துக்களை தாண்டி நம்ம யோசிக்கவே மாட்டோம்னு சொல்லி இவங்க போறாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு போக்கு இருக்கிறதுனாலதான் இவங்களுக்கு வரலாறு விஷயங்கள் பெரிய தெரிய மாட்டேங்குது, அதனால பிரச்சனை. இதுலயே இன்னொரு சம்பவம் நடக்குது. இந்த பைசாண்டியன் எம்பையருக்கு எதிராக இவர்கள் கிளர்ச்சி செஞ்சதுக்கு அப்புறம் அந்த பைசாண்டியன் அந்த தலைமையகம் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன பண்ணுது, இந்த மாதிரி போங்க ஜெருசலம் போங்க, ஜெருசலத்துல இந்த மாதிரி யூதர்கள் என்ன பண்ணிட்டாங்க, கிளர்ச்சி பண்ணி நம்முடைய கவர்னரை கொன்னுட்டாங்க, இவர்களை அடிச்சு தூள்க எல்லாத்தையுமே இது பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த யூதர்களை விரட்டியும் அடிங்கிறாங்க. ரெண்டு விஷயம் நடக்குது, அவர்களுடைய அல்-அக்ஸா இடிக்கப்படுது, பிளஸ் இனிமேல் அவர்கள் பனி இஸ்ராயல்கள் அந்த பகுதியில் வாழக்கூடாது. கோபம் வரும்ல, நீங்க வந்து த நம்ம இன்னைக்கே நீங்க எடுத்துங்க, இந்திய அரசாங்கத்துக்கு வரி செலுத்த மாட்டோம் நீங்க சொல்லிடுங்க, என்ன நடக்கும், கொண்டு போய் உங்களை வைக்க வேண்டிய இடத்துல வைப்பாங்க. அதே தான் அன்னைக்கும் நடக்குது. அப்ப அந்த இடத்துல அவங்க என்ன பண்றாங்க, அவர்களை விரட்டி அடிக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக யூதர்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள். இந்த காலகட்டத்திற்கு பேர் அவங்க வச்சிருக்கிறாங்க டயஸ்போரான்னு அவங்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு நீங்க போய் யூடியூப்ல அடிச்சு இதுல நெட்ல அடிச்சு பாருங்க, டயஸ்போரா டிஐஏஎஸ்பிஓஆர்ஏ அப்படின்னு அடிச்சு பாருங்க, டயஸ்போராவுடைய ஃபுல் வரலாறு என்னங்கிறது புரியும். அப்போ இதுல இஸ்மாயில் சலஃபி வந்து கேட்கிறாரு, யூதர்களுக்கு தடை செய்யப்பட்ட ஊர் இஸ்ரேல் கிடையாதுங்கிற. இந்த அளவுக்கு உங்களுக்கு வரலாறுடைய அந்த புரிதல் இருந்துச்சு அப்படின்னா எப்படி நீங்க வந்து சரி தப்புன்னு தீர்மானம் பண்ணுவீங்க? யூதர்களுக்கு அது தடை செய்யப்படவே இல்லை அப்படின்னா அப்ப யூதர்கள் உள்ள பூந்துடலாம் தானே, யூதர்கள் எப்ப வேணாலும் பூந்துடலாம் வரலாம், பர்மிஷன் நீங்களே கொடுக்குறீங்க. எவ்வளவு ஒரு குழந்தைத்தனமான கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. அப்ப அதுல என்ன நடக்குது அப்படின்னா அவர்கள் விரட்டி அடிக்கப்படுறாங்க. இந்த கிபி எழுபதில் இருந்து கிபி அறுநூத்தி முப்பத்தி நாலு வரை யூதர்கள் ஜெருசலம் உள்ளேயே வர முடியாது. கிபி எழுபதுல இருந்து கிபி அறுநூத்தி முப்பத்தி நாலு வரை. அது என்ன அறுநூத்தி முப்பத்தி நாலு அப்படின்னா உமர் லியானோ ஜெயிச்ச வருஷம் அது. உமர் லியானு கையில ஜெருசலம் வந்து வருது. ஹிஜ்ரத் செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க நினைச்சு பாருங்க, இப்ப ஹிஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கல்ல, அன்னிலிருந்து உதைபியா உடன்படிக்கை போற வரைக்கும் மக்காவுக்குள்ள முஸ்லிம்கள் போக முடியுமா? போக முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு சூழல் இவர்களுக்கு அப்ப இருந்துச்சு. இந்த கிபி எழுபதுல இருந்து அறுநூத்தி முப்பத்தி நாலு வரைக்குமான அந்த சூழ்நிலை எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா இப்படி இருந்துச்சு. அப்ப அந்த ரோமன் எம்பையர் மெயின்டைன் பண்ணிட்டே வந்தாங்க. யூதர்கள் நமக்கு எதிராக கிளர்ச்சி செய்தவர்கள், கிளர்ச்சியாளர்கள் மறுபடியும் இந்த பகுதிக்கு வரக்கூடாது, யூதர்களுக்கு இது ஒரு புனித பூமி, என்னைக்கா இருந்தாலும் இதை கைப்பற்றுவதற்கு அவர்கள் முயற்சிப்பார்கள், இவர்கள் ஆபத்தானவர்கள், இவர்கள் வரவே கூடாதுன்னு அவங்க ரொம்ப இதா இருந்தாங்க. அப்ப அந்த இதுல வந்து என்ன பண்றாங்க, உமர் லியானு கையில அது வெற்றி வருது. ஹிஜ்ரி பதினஞ்சுல ஜெருசலம் முற்றுகையிடப்படுது. ஜெருசலம் பொறுத்த வரைக்கும் நபி உமர் லியானு கையில எப்படி கிடைக்குது? போர்ல ஜெயிச்சு கிடைக்கல, முற்றுகையிடும் போது அவர்கள் சரணடைறாங்க.
போர்ல ஜெயிக்காம சரணடை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒப்ப சமாதானத்தின் பக்கம் எதிரிகள் வந்தால் நீங்க என்ன பண்ணுங்க, சமாதானத்துக்கு போங்கன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த பேட்டர்னும் எப்படி இருக்கும், ஜிஹாதோட பேட்டர்ன் என்ன, சரண்டர் ஆகுறியா சண்டைக்கு வரியான்னு கேட்பாங்க. அப்ப சரண்டர் ஆகும்போது என்ன ஒப்பந்தம் எழுதப்படுதோ அந்த ஒப்பந்தம் என்ன ஒப்பந்தம், அது அல்லாஹ்வுடைய ஒப்பந்தம், அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒப்பந்தம். அப்ப அந்த ஒப்பந்தம் வந்து அவ்வளவு முக்கியமான ஒப்பந்தம், அது மீறக்கூடாது, தெரியுமில்ல. ஏன்னா அல்லாஹ் சொல்லி தான் சரணடைஞ்சோம், அல்லாஹ் சொல்லி தான் சமாதானத்தின் பக்கம் கூப்பிட்டா வாங்கன்னா அப்ப அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அவங்க அந்த சமாதானம் பண்ணவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். அப்ப அந்த இடத்துல இவங்க என்ன பண்றாங்கன்னா, சஹாபாக்கள் பொறுத்த வரைக்கும் முற்றுகையிடுறாங்க ஜெருசலத்தை. போர் தொடுக்கல, போர் தொடுத்து வெற்றி கொள்ளல. அப்ப முற்றுகை தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்க, அந்த பைசான்டைன் எம்பையருடைய அந்த பிரதிநிதிகள், நாங்க உங்ககிட்ட ஜெருசலத்தை ஒப்படைச்சிடுறோம், எங்களை விட்டுருங்க, நாங்க வெளியே போயிடுறோம், நாங்க ரோமா இதுக்கு போயிடுறோம், எங்க போயிடுறோம், கான்ஸ்டான்டினோபிளுக்கு போயிடுறோம், துருக்கிக்கு நாங்க போயிடுறோம், எங்களை விட்டுருங்க, இந்த ஊரை நீங்களே வச்சிங்க, எங்களுக்கு தேவையில்லைன்றாங்க. ஆனா ஒரு விஷயம் சொல்றாங்க, ஆனா இது எங்களுக்கும் இருக்கக்கூடாது, இவனுங்களுக்கும் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. யாருக்கு? யூதர்களுக்கும் இது இருக்கக்கூடாதுங்கிறாங்க. இதுல ஒரு நியாயம் இருக்கிறத உமர் ரலியல்லாஹு தெரியும். அதான் சொல்றோம்ல, அல்லாவால் எப்படி தடை செய்யப்பட்டது? ஒண்ணும் இல்லாம ஒரு அநியாயத்துக்கு உமர் ரலியல்லாஹு ஒத்துக்குவாங்களா? அவன் ஒரு அவன் அக்ரிமெண்ட் போட சொல்றான். என்ன அக்ரிமெண்ட் போட சொல்றான் அப்படின்னா, யூதர்கள் அவங்களுடைய புனித தலத்தை பார்வையிடுவதற்கு கூட வரக்கூடாது. புனித தலம்னா ஒண்ணும் இல்லை, அது ஒரு செவுரு தான் இருக்கு, அந்த செவுத்தை கூட அவன் பார்க்கறதுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? பைசன்டின் எம்பையர் சொல்றாங்க. ஆனா உமர் என்ன சொல்றாங்க, இரக்கம் காட்டுறாங்க, பரவாயில்ல வரட்டும், விசிட்டரா வரட்டும், வரட்டும் நின்னுட்டும். ஏன்னா அவனுக்கு மறுமையை பத்தி ஞாபகம் வரும், அவன் தௌபா செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும், விசிட்டரா அவன் வரட்டும். ஆனா குடியிருக்கிறதுக்கு, நிலம் வாங்குவதற்கு, தங்குவதற்கு அவனுக்கு என்ன இல்லை, பர்மிஷன் கிடையாது. இதை வேணா நான் வந்து எழுதி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த டீல் வந்து பேசப்படுது. இதுக்கு பேர் என்ன? Pact of Umar. இதுக்கு பேர் என்ன? Pact of Umar. அப்ப அந்த அடிப்படையில் இப்ப என்ன ஆகி போச்சு, இந்த ஊரில் திரும்ப குடியேறுவது ஹராம் ஆயிருச்சு அவங்களுக்கு. கிபி எழுபதுல இருந்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் டோட்டலாவே அவங்களால போக முடியாது. அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, உமர் ரலியல்லாஹு காலத்துல வரலாம், தொழுவலாம், தங்கு இபாதத்து செய்யலாம், ஆனா சொந்தமா வீடு வாங்க முடியாது, குடியிருக்க கூடாது. அப்ப இந்த அடிப்படையில வந்துருச்சு. இது இந்த ஹராமை பத்தி தான் அந்த ஊ- இதை பேசுது. எது அல்லாஹ் சொல்றான்ல இருபத்தி ஒண்ணு தொண்ணூத்தஞ்சுல, எந்த ஊரை ஹராமுன் அலா ஹரியத்தின், எந்த ஊரை ஊர் மக்களை நாம் அழித்தோமோ அவர்கள் மீண்டும் திரும்பி வருவது தடையாக்கி இருந்தோம். இதுதான் இஸ்மாயில் சலஃபி கேட்கிறார், எங்க தடை பண்ணப்படும், அதோடைய பின்னணி தான் இது. தடையாக்கி இருந்தோம் எதுவரை என்றால் யாஜூஜ் மாஜூஜ் திறந்து விடப்பட்டு ஒவ்வொரு உயரத்திலும் பரவிவிடும் வரை. இவர்கள் திறந்து விடப்பட்டு பரவிட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும், இந்த தடை நீங்கிரும் சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த தடை ஒரு டெம்பரவரி தடை தான், இன்னைக்கு தான் அந்த தடை நீங்கிருச்சு.
இப்ப இந்த வசனத்துல பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். என்னன்னா, இந்த யாஜூஜ் மாஜூஜை பற்றி முன் சென்ற எவ்வளோ அறிஞர்கள் இருந்தாங்க, யாருமே சொல்லல. சொல்றாங்கல்ல, புது விளக்கம், வழிகெடுக்கும் விளக்கம், இது வரைக்கும் யாருமே இந்த விளக்கத்தை சொல்லலைங்கிறேன். இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடியா தெரியுமா இருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு விஷயம் எனக்கு கவனத்துக்கு கிடைச்சது. என்னன்னா, முனாசிர் அஹசன் கிலானி, முனாசிர் அஹசன் கிலானி இவரை பத்தி விக்கிபீடியால அடிச்சு பாருங்க தெரியும். இவர் வந்து தேவ்பந்த் உலமாவுடைய மிகப்பெரிய உலமாக்கள்ல ஒரு பெரிய உலமாக்கல் இவர். அந்த நேரத்துல ஷைகுல் ஹிந்துன்னு சொல்லப்பட்ட அந்த உலமாக்களுடைய அந்த சீக்வன்ஸ்ல அவர் வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மரணம் அடைஞ்சிருக்கிறார். வெள்ளைக்காரனை எதிர்த்து நிறைய போராட்டத்துல இவர் கலந்திருக்கிறார். மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு ஆலிம் இவர். இவரை பற்றி புகழோ புகழுன்னு புகழ்ந்திருக்காங்க. யாரு? விக்கிபீடியால உருதுல தேவ்பந்துடைய அந்த பேஜ் அவங்க வெளியே புகழ்ந்திருக்காங்க. இவர் ஒரு புக் எழுதியிருக்காரு, சூரத்துல் கஹஃபுடைய விளக்க உரை. அதுல இன்னைக்கு நான் பேசின பயானை விட கூடுதலா அதுல விளக்கம் இருக்கு. யாஜூஜ் மாஜூஜ் நாலு பாட்டு நான் பேசினேன்ல, அதுல சொல்லப்பட்டதை விட கூடுதலா விளக்கம் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் தேவ்பந்த் ஆலிமுடைய பார்வையில் யாஜூஜ் மாஜூஜ்னு ஒரு தனி வீடியோவா அது போட்டு அதுல அவர் என்னென்ன மாதிரி கமெண்ட்ஸ் பண்றாருன்னு இன்ஷா அல்லாஹ் நம்ம போடுவோம். அதை பார்த்துட்டு எனக்கு ஆச்சரியமா போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இவர் மரணம். இப்ப இஸ்ரேல் உருவாகும் போது எல்லா உலமாக்கள் சொல்லியிருக்காங்க. இவங்க புக்கை வச்சுக்கிறாங்க, வச்சுக்கிட்டு மக்களுக்கு சொல்றது இல்ல. நாம பின்னாடி வந்து நம்ம காலத்துல வாழ்ந்த அறிஞர்கள் வசி வழியா கேள்விப்பட்டு அட தகவலை உறுதி பண்ணி நாம சொன்னோம்னா புது கருத்துன்றேன். இப்படிதான் பிரச்சனையே. இப்ப இன்னைக்கு கூட அந்த கிலாஃபத் சம்பந்தமா கிலாஃபத் கடமைன்னு சொல்லி எந்த ஆலிமும் பேசலைங்கிறாங்க. என்ன பிரச்சனைனா எல்லா ஆலிம்களும் பேசியிருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனை, எல்லாமே அரபியில இருக்கு, நீங்க எடுத்து காட்டுற மூட்ல இல்ல, எங்களுக்கு அரபி தெரியாமலும் மெயின்டைன் பண்ணிட்டீங்க, அப்ப எப்படி நாம சொல்ல முடியும்? இப்ப அன்னைக்கு இன்னொரு சகோதரர் எடுத்து போட்டிருந்தாரு, அந்த மாதிரி இப்னு தைமியா வந்து கிலாஃபத் வந்து உம்முல் ஃபராயில்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லாருமே பேசியிருக்காங்க. இவங்க எப்படின்னா இப்படிதான் நிறைய விஷயம் பண்ணி நம்ம பார்க்கிறோம்ல, அலி ரலியல்லாஹு அவர்கள் சத்தியத்திலேயா முஆவியா ரலியல்லாஹு சத்தியத்திலேயான்னு எந்த ஆலிமும் பேசவே இல்லைன்றது. அப்புறம் எடுத்து பார்த்தா ஆலிம்கள் பக்கம் பக்கமா புக்கே எழுதியிருக்காங்க, இவர்கள் வந்து செய்தது தவறு, முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் செய் முஆவியா ரலியல்லாஹுவை பத்தி கமெண்டே பண்ணக்கூடாதுங்கிறாங்க. ஆனா முஹம்மத் பின் அப்துல் வஹாப் இருக்கார்ல, முஹம்மத் பின் அப்துல் வஹாப் அவர் தான் வஹாபியுடைய ஃபவுண்டர், அவர் தான் அவரை தான் இவங்க காட்டுறாங்க. அவருடைய மகன் வந்து ஒரு புக் எழுதுறாரு. அந்த புக்கில் இவர் என்னென்ன எழுதியிருக்காரு, அது கர்பலா வரும்போது இன்ஷால்லா அது ஃபுல்லா காட்டும். இவங்க சொல்றது எல்லாமே வேற, இவங்க போடுறது ரைட்ல இண்டிகேட்டர், ஆனா இவங்க போறது லெஃப்ட்ல. அதே மாதிரிதான் இங்க பிரச்சனையே. இவங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா, யாருமே எழுதல யாஜூஜ் மாஜூஜ் பத்திங்கிறாங்க, ஆனா யாஜூஜ் மாஜூஜ் பத்தி இவர் எழுதியிருக்காரு. இப்ப இந்த இடத்துல அவர் சுப்ஹானல்லாஹ் ஒரு டிரான்ஸ்லேஷன் அவர் சொல்லிக்கிறாரு.
குல்லு ஹதபின் யன்சிலூன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வார்த்தையை பயன்படுத்துறான். யார யாரை பத்தி? அந்த அஹ், யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் ஒவ்வொரு உயரத்திலும் பரவி விடுவார்கள் சொல்லி நாம மொழிபெயர்க்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மொழிபெயர்க்கிறாங்க. இந்த ஹதஃபுக்கும் யன்சிலூனுக்கும் அவர் மீனிங் கொடுக்குறாரு பாரு. யாரு? முனாசிர் ஹசன் கிலானி. பார்த்துட்டு எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. யன்சிலூன்ங்கிற அந்த ஒரு வார்த்தை போது இது வெள்ளைக்காரர்கள் தான் யாஜூஜ் மாஜூஜுங்கிறது குறிக்கும். என்ன அல்ல என்ன சொல்றான்னா, யன்சிலூன் அப்படிங்கிறது வழுக்கி கொண்டு போறது, நீர் தண்ணீர்ல வலி.